அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் முறையே பன், பனாமா, பட்டு, விமானம், மாடு, நிலை, பயம். முழு விடை பன்னாட்டு விமான நிலையம் என்பதே சரி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: உரலில் அகப்பட்டது உலக்கைக்கு தப்பாது. அதாவது உரலில் அகப்பட்டது என்பது நெல். நெல்லிலிருந்து அரிசி எடுக்க அதனை உரலில் போட்டு குத்துவார்கள். கண்டிப்பாக ஒரு நாள் அதனை சோறு பொங்க பயன்படுத்துவார்கள். அதுபோல சிலர் குற்றம் செய்தவராக இருந்தாலும் தங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடந்து கொண்டிருப்பதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் குற்றங்களை செய்வார்கள். கண்டிப்பாக அவர்கள் ஒரு நாள் அவர்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனையை அனுபவிப்பார்கள். உதாரணமாக, ஒருவன் தான் செய்த ஒரு தவறுக்கு தண்டனையை அனுபவித்து விட்டான் என்றாலும் அதனால் அவன் மனம் திருந்தி வாழ்ந்தாலும் அவனது பிற குற்றங்களுக்கான தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஏனென்றால் செய்தது செய்ததுதானே. அதையே உரலில் அகப்பட்டது உலக்கைக்கு தப்பாது என்றனர். இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஷோடச தீப ஆராதனைகளும் அதன் பயன்களும். தூபம் உற்சாகம், தீபம் விழிப்பு, மகாதீபம் அரசபோகம், நாகதீபம் உயர் பதவி, விருட்ச தீபம் அரசு, புருஷா மிருக தீபம் பிணி நீக்கம், சூல தீபம் ரோக நிவர்த்தி, கமட தீபம் நீர் பயம் நீங்கும், கஜ தீபம் செல்வம், வியாக்ர தீபம் துஷ்ட நிவர்த்தி, சிம்ஹ தீபம் ஆயுள் விருத்தி, துவஜ தீபம் செல்வம், மயூர தீபம் மக்கட்பேறு, 5 தட்டுகளுடன் கூடிய பூரண கும்ப தீபம் சாந்தி மங்களம், நட்சத்திர தீபம் உலகாளும் ஆதிபத்தியம், மேரு தீபம் மேலான நிலை. இன்றைய விடுகதை 11 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. விறகு எரிந்த பிறகு கிடைப்பது முதல் இரு எழுத்துக்களில் வரும். மூன்றாவது நான்காவது எழுத்து சேர்ந்தால் வணக்கம் சொல்லும் வார்த்தை அரபி மொழியில் வரும். அவ்வார்த்தை கடையெழுத்தின்றி இருக்கும். நான்காவது ஐந்தாவது எழுத்து சேர்ந்தால் நீண்ட என்ற தமிழ் வார்த்தையின் ஆங்கில சொல் வரும். ஆறாம் ஏழாம் எழுத்து சேர்ந்தால் நாம் பார்க்க உதவும் ஓர் உறுப்பு வரும். ஆறாவது எட்டாவது சேர்ந்தால் கணக்கிடலை குறிக்கும்.
ஒரு உயிரெழுத்து ஒன்பதாவதாக வருகிறது. எளிதாக கிடைக்கும் தாவர உணவு கடைசி இரண்டு எழுத்துக்களில் இருக்கிறது. மொத்தம் சேர்த்தால் வரும் விடை என்ன? கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.